தை பிறந்தா சரி நல்ல நல்ல வழிகள்லாம் பிறக்கும் அப்படின்னு காத்துட்டு இருந்த நம்மளுடைய சிம்மராசி என்பர்களுக்கு இந்த தை மாதம் நல்ல ஒரு அருமையான மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய நீண்ட நாள் ஆசையெல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த தை மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். எந்த பண வரவெல்லாம் தடைப்பட்டு நின்றுச்சோ அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய உறவுகள் உங்களை இந்த காலகட்டத்தில் எல்லா இடத்துலையும் விட்டு கொடுக்காம பக்கபலமாக நிற்பாங்க. அது உங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சூரியன் மகர ராசியில் பிரவேசிக்கக்கூடிய காலம் தான் இந்த தை மாதம். அதனால் அந்த தை மாதம் அப்படிங்கிறதே ரொம்ப அருமையான மாதம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த தை மாதம் அப்படிங்கிறது மகாபாரதத்தில் பிதாமகன் என்று சொல்லக்கூடிய பீஷ்மர் இந்த தை மாதத்துக்காக காத்துட்டு இருப்பார். அந்த அன்பு படுக்கையில் கூட கடைசி நேரம் தை மாதம் பிறந்து அது ஒரு நல்ல வழி பிறக்கும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருப்பார். அந்த மாதிரி நம்மளுடைய சிம்ம ராசி என்பர்கள் நிறைய நாளாக காத்துக்கிட்டு இருந்த விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். எதெல்லாம் பண வரத்தில் சின்ன சின்ன தடையாகவும் பிரச்சனையாகவும் இருந்ததோ அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். எல்லா விஷயங்களுமே ஓரளவுக்கு சாதகமான மாதமாக அந்த தை மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்ல. இந்த மாதத்தில் நீங்கள் சூரியன் வழிபாடு செய்யுங்க. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி சூரியன். அதனால் இந்த மாதத்தில் சூரியன் வழிபாடு செய்யறது ரொம்ப மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அதனால தான் தை மாதம் பிறந்த உடனே பார்த்திங்கன்னா எல்லாருமே தைப்பொங்கல் கொண்டாடுறோம், சூரியன் வழிபாடு செய்கிறோம். இதெல்லாமே ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த தை மாதம் வந்து கேட்டை நட்சத்திரம் விருச்சிக ராசியில் வந்து சித்த யோகத்தில் இந்த தை மாதம் பிறந்திருக்கு. அதனால் இந்த தை மாதம் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே உங்களுக்கு அஷ்டம சனி 8ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலையும் சரி தொழிலையும் சரி சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிட்டு இருப்பீங்க. அதெல்லாம் இந்த தை மாதத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். ஏன்னா 7ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால திருமண வாழ்க்கையில் கூட சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. அதெல்லாம் வருகின்ற நாட்களில் சரியாகக்கூடிய ஒரு யோகமான காலகட்டமாக இந்த தை மாதம் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ராகு பகவான் சின்ன சின்ன கெடு பலன்களை குடும்ப வாழ்க்கையில் அப்பப்போ கொடுத்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் அந்த பெரிய பிரச்சனை எதுவும் ஏற்படாது, கெடு பலன்கள் அதிகம் ஏற்படாது நம்மளுடைய சிம்மராசி என்பவர்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். ஜனவரி 1 முதலே பார்த்திங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நடந்திருக்கும். கிரக அமைப்புகள் ஜனவரி 1லேருந்தே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அதனால் அடுத்து வருகின்ற இந்த தை மாதம், இந்த தை மாதத்துக்கு அப்புறம் வருகின்ற 15 நாட்கள் உங்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா 5 கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கும்போது பணவரத்து இரட்டிப்பாகக்கூடிய ஒரு யோகம் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நிறைய சாதகமான பலன்கள் கிடைக்கும். ரொம்ப நாளாக நீங்கள் வேலை தேடிட்டு இருக்கீங்க, வேலையே கிடைக்கல அப்படின்னு கவலைப்பட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா வேலைக்கு போயிட்டு இருந்த வேலையை விட்டுட்டு கூட ஒரு சிலர்லாம் சொந்த தொழில் தொடங்குவீங்க. நல்ல ஒரு அற்புதமான வளர்ச்சியை வருகின்ற நாட்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம்.
தொழிலில் இரட்டிப்பு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம்லாம் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு அமையும். பொதுவாகவே இவங்களுக்கு வெளி இடத்துல போய் கை கட்டி வேலை செய்கிறது பிடிக்காது. சொந்தமாக தொழில் தொடங்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை ஆர்வம் தான் அதிகமாக இந்த சிம்மராசி என்பர்களுக்கு இருக்கும். சொந்தமாக தொழில் தொடங்குனீங்கனாலும் கூட ஓரளவுக்கு வளர்ச்சியை வருகின்ற நாட்களை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். 5ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது, குரு, சுக்கிரன், புதன், சூரியன் இந்த 5 கிரகங்களும் இருக்கிறது பெரிய ப்ளஸ் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். இதை பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் சிம்மராசி என்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது சிம்மராசி என்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. சிம்ம ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த தை மாத கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது நம்மளுடைய சிம்ம ராசி என்பவர்கள் ஒரு ரூபாய்க்கு ஒரு பொருள் விலைக்கு வாங்குறீங்க அப்படின்னா அது 10 ரூபாய்க்கு விற்பனை செஞ்சு நல்ல ஒரு லாபத்தை பெறக்கூடிய ஒரு கிரக அமைப்பு தான் நம்மளுடைய சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்ட அமைப்பு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஜனவரி 15க்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்த்துருக்கலாம். ஏன்னா 4க்குரிய செவ்வாய் 6ஆம் இடத்துல உச்சம் பெற்று அமர்ந்திருக்கு. கடன் பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிருக்கும். இந்த ஜனவரி 25க்கு மேலே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த சிம்மராசி என்பவர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். கடன் பிரச்சனை குறையும், உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். இந்த காலகட்ட கிரக அமைப்புகள் தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் கொஞ்சம் வரும். கவனமாக இருக்கிறது நல்லது. நீங்கள் போய் அடுத்தவங்களுடைய பிரச்சனையை சரி பண்ணுறேன்னு போய் நீங்கள் பிரச்சனையில் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்குது. அதனால் தேவையில்லாத விஷயங்களில் இந்த காலகட்டத்தில் இந்த சிம்மராசி என்பர்கள் தலையிட வேண்டாம். அதே மாதிரி வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கிறதுக்கு நீங்கள் கொஞ்சம் போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. சட்டத்துக்கு புறம்பான எந்த ஒரு விஷயத்துலையுமே நீங்கள் இந்த காலகட்டத்தில் ஈடுபட வேண்டாம். அப்படி ஈடுபட்டீங்க அப்படின்னா அது இன்னும் பிரச்சனை பெருசாகக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த சிம்மராசி என்பர்கள் சட்டத்துக்கு புறம்பான தேவையில்லாத வேலைகள், சண்டை சச்சரவு இந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ண போய் நீங்கள் பிரச்சனைகளை மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்குது. நீங்களாக நேராக வண்டியில் போயிட்டு இருந்தீங்கன்னா கூட திடீர்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை இடையூறுகள் வரும். கவனமாக இருக்கணும். வண்டி வாகனத்தில் செல்லும்போது இந்த சிம்மராசி என்பர்கள் ஜனவரி 25க்கு அப்புறம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறதுக்கான சூழ்நிலையில் இருக்குது. கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். அரசு சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். அரசு அதிகாரிங்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. தேவையில்லாத வழக்கு விவகாரங்கள்லாம் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கவனமாக இருந்தீங்க அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனையை ஓரளவுக்கு தவிர்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பண விஷயத்துலேயும் இந்த சிம்மராசி என்பர்கள் இந்த தை மாதத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும்.
மற்றவங்க கிட்ட பணம் கொடுக்குறீங்க அப்படின்னா அவங்க கரெக்டாக திருப்பி கொடுத்துருவாங்களா அப்படிங்கிறத கொஞ்சம் ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து நீங்கள் செயல்படுங்க. அதே மாதிரி நிதி யாருக்கிட்டையாவது கொடுக்குறீங்க அப்படின்னா அது கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத ஒரு முறைக்கு ரெண்டு முறை செக் பண்ணி பாருங்கள். இல்லை அப்படின்னா ஏமாறக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ இடர்பாடோ எதுவும் ஏற்படாது அப்படின்னு சொல்லலாம். முன்னேற்றத்துக்கு என்னென்ன வழிகள்லாம் வேணுமோ அத்தனை வழிகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தென்படும். ஏன்னா 5ல் இருக்கக்கூடிய புதன் பகவான் 6ல் மறைந்திருக்கிறார். பணம் சார்ந்த விஷயங்களில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா நிறைய இடத்துல ஏமாறக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு இருக்குது. குறிப்பாக புதிய நண்பர்கள் ஏதாவது கேட்குறாங்க, பணம் கேட்குறாங்க, அல்லது யாருக்காவது கடன் வாங்கி தர சொல்லி கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் போய் முன்ஜாமீன் போட வேண்டாம். அடுத்தவங்களுடைய விஷயத்தில் இந்த காலகட்டத்தில் இந்த சிம்மராசி என்பர்கள் கொஞ்சம் தலையிடாமல் இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா 7ஆம் இடத்துல ராகு இருக்கிறார். தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் உங்களை தேடி வரும். கவனமாக செயல்படக்கூடிய ஒரு மாதமாக இந்த தை மாதம் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சிம்மராசி என்பர்கள் ஒரு சில விஷயங்களில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் பின்பற்றுறது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். வீட்டில் குடும்ப ரகசியங்களை வெளிநபர்கிட்ட அதிகம் பகிர்ந்துக்க வேண்டாம். குடும்பத்துக்குள்ளேயே கூட ஒரு சில பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் வரும். அண்ணன் தம்பிங்களால் சின்ன பிரச்சனை, கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன வாக்குவாதங்கள், இதெல்லாம் கொஞ்சம் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையாக செல்வது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய சிம்மராசி என்பர்கள் திருச்செந்தூர் முருகனை போய் வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கு ஏற்ற முன்னேற்றத்தை கொடுப்பார் அந்த முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமானால் அருளால் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த இடர்பாடுகள் எல்லாமே சரியாகும். அதனால் முடிந்தால் ஒரு முறை திருச்செந்தூர் முருகனை போய் வழிபட்டுக்கிட்டு வாங்க. அப்படி போக முடியாதவங்க செவ்வாய்க்கிழமை தோறும் அருகில் இருக்கிற முருகப்பெருமானை போய் தரிசிச்சுட்டு வாங்க. எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு சக்ஸஸாக முடியும். நம்பிக்கையோடு செய்யுங்க. உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு மந்திரத்தை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக பிரார்த்தனையாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள், கண்டிப்பாக நடைபெறும். சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த தை மாதம் ஒரு பிரகாசமான மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இருட்டில் ரொம்ப நாளாக வெளிச்சமே இல்லை, என்னுடைய வாழ்க்கையில் ஒரு பிரைட்னஸே இல்லை அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்த நம்மளுடைய மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அந்த வாழ்க்கையில் புதிய மாற்றத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். புதிய வழிகள் தெரியும். ஜென்ம ராசிக்குள்ளே சஞ்சரிக்கும் கேது சின்ன சின்ன நெருக்கடிகளை கொடுத்தாலும் ஒரு சில விஷயத்தில் ஒரு சாதகமான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். எல்லா கதவும் சாத்தியிருக்கும் போது ஒரு இடத்துல ஒரு ஜன்னல்லேருந்து ஒரு வெளிச்சம் வரும் இல்லையா, அது இப்போ வரப்போகுது நம்மளுடைய சிம்மராசி மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் ஜெயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய பாக்கியாதிபதி செவ்வாய் மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுப்பார். எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். ஆரோக்கிய ரீதியாக இருந்த பாதிப்புகள் சரியாகும். எடுக்கிற விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றவங்ககிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசித்து செயல்படணும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த தை மாதம் ஒரு யோகமான மாதமாக அமைந்திருக்கு. ஜென்ம ராசிக்குள்ளே கேது இருக்கிறதுனால குடும்பத்தில் சலசலப்பு ஏற்படும்.
குடும்ப உறவுகளால் சின்ன சின்ன இடர்பாடுகள் கொஞ்சம் வரும். கவனமாக செயல்பட்டீங்கன்னா பெரிய பாதிப்பு எதுவும் ஏற்படாது. திருமண வயதில் இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் வரன் தேடினீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த தை மாதம் அப்படிங்கிறது ரொம்ப அருமையான மாதமாக அமைந்திருக்கு. ஏன்னா சனி ராகு கேது சின்ன சின்ன நெருக்கடிகளை ஏற்படுத்துவாங்க. ராசிநாதன் சூரியன் சத்ரு ஜெயஸ்தானத்தில் 6ஆம் இடத்துல செஞ்சிருக்கிறதுனால இது வரையிலும் எதெல்லாம் நெருக்கடியாகவும் பிரச்சனையாகவும் இருந்ததோ அந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். மன ரீதியாகவும் சரி, உடல் ரீதியாகவும் சரி, இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன மாற்றங்களை நீங்கள் சந்திக்க போகிறீங்க. அந்த மாற்றங்கள் எல்லாமே மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். பெரிய பெரிய அரசியல்வாதிகளுடைய அறிமுகம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலிமா மிகப்பெரிய முன்னேற்றத்தை இந்த உத்திரம் நட்சத்திரக்காரங்க வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்குது. தினமும் காலையில் எந்திரிச்ச உடனே சூரிய நமஸ்காரம் செஞ்சுட்டு அன்றாட வேலைகளை தொடங்குங்க. எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது சிம்மராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு மிகவும் நன்றி. Thank you.